இப்போ ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு நம்ம என்னென்ன செயல்கள் செய்யலாம்னு பார்த்தா, ஒரு பிஸ்னஸ் தொடங்க போறேன்னா, நல்ல ஒரு தொழில் வியாபாரம் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு ஆரம்பிங்க. அமோகமா நல்ல வெற்றிகரமா தொழில் நடைபெறும். அதே மாதிரி ஏற்கனவே நாங்கள் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு வந்து புது கணக்கு போட போறோம் அப்படின்னா ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு புது கணக்கு போடுங்க. நல்லபடியா லாபமா அந்த வியாபாரம் போகும், நல்லபடியா வியாபாரம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு புதுசா ஏதோ படிக்க போறீங்க, புது படிப்பு படிக்க போறீங்கன்னா அந்த படிப்புக்கேற்ற அப்ளை பண்றது, அப்ளிகேஷன் ஃபுல்லப் பண்றதெல்லாம் ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு பண்ணுங்க. நல்ல மிகப்பெரிய வெற்றி வாழ்க்கையில கிடைக்கும் உங்களுக்கு. அது மாதிரி படிக்க தகுதி இருந்தும் படிக்கிறதுக்கு வசதி இல்லாத மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவு பண உதவி கொடுத்து உதவி செஞ்சு பாருங்க. நீங்க ஒரு மடங்கு உதவுனீங்கன்னா அது 100 மடங்கா திருப்பி வந்து சேரும் உங்களுக்கு. அதான் பிரபஞ்சத்தோட நியதி. அதுவும் ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு இது மாதிரி உதவி செஞ்சீங்கன்னா இங்க வாழ்க்கையில எப்போதுமே நல்லா இருப்பீங்க. அது மாதிரி இன்னொன்னு என்னன்னா, ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு ஏதாவது சேமிப்பு இருக்கணும். உங்களால முடிஞ்ச அளவு சேமிப்பு, ஒரு பிக்சட் டெபாசிட் போடலாம். எப்போதுமே ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு ஒரு சேமிப்பை ஏற்படுத்தி பாருங்க. வருஷம் வருஷம் சேமிக்கிற மாதிரி சேமிப்பு பன்மடங்கு பெருகிக்கிட்டே இருக்கும். நீங்க ஒரு காலத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரனா மாறிடுவீங்க. சேமிப்பு கண்டிப்பா அவசியம். நாளைக்கு வந்து ஒரு சாசனத்துக்கு ஒரு 500 ரூபாய் தனியா எடுத்து வைங்க சேமிக்கணும்னு சொல்லிட்டு. பிக்சட் டெபாசிட் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டு வைங்க. கண்டிப்பா அது பன்மடங்கு பெருகும். ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு நீங்க எந்த செயல் செய்தாலும் அது பன்மடங்கு பெருகுங்கிறது ஐதீகம். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.